Hi all, welcome back to another new video. Group two எக்ஸாமும் கம்ப்ளீட் ஆகிருச்சு. இதுக்கப்புறம் குரூப் டூ எக்ஸாமில் ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் போட்டவங்க நெக்ஸ்ட்டு மெயின்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. அதுக்கும் கீழே போட்டிருந்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு குரூப் ஃபோருக்கு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறது தான் நல்லது. படிச்சுக்கிட்டே இருந்தால் மட்டும் பத்தாது, நமக்கு கண்டிப்பாக டெஸ்ட் ப்ராக்டிஸ் தேவை. அதனால ஏதாவது ஒரு நல்ல test batch சூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிறது நல்லது. நம்ம நக்கீரன் டிஎன்பிஎஸ்சி யூடியூப் சேனலில் ஜிஎஸ் அண்ட் மேக்ஸ் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி ஒரு டெஸ்ட் பேட்ச் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஜிஎஸ் அண்ட் மேக்ஸ் ஃபுல் சிலபஸையுமே ஒரு எயிட் மந்த்ஸ், அதாவது ஒரு தேர்ட்டி வீக்ஸில் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி தான் அவங்க ஸ்கெடியூல் வந்து கொடுத்துருக்காங்க. எவ்ரி வீக் சாட்டர்டே வந்து டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த டெஸ்ட்டுக்கான டாபிக், அது எங்கே படிக்கணுன்ற வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் எல்லாமே உங்களுக்கு டெஸ்ட் ஸ்கெடியூல்லே இருக்கும். உங்ககிட்ட ஸ்கூல் புக்ஸ் இருந்துச்சுன்னா அந்த டெஸ்ட் ஸ்கெடியூலில் கொடுத்துருக்க டாபிக்ஸ் எல்லாமே பார்த்து நீங்கள் ஸ்கூல் புக்கில் படிச்சுக்கலாம். இன்கேஸ் இப்போ தான் நீங்கள் நியூவாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க, எந்த புக்ஸுமே உங்ககிட்ட இல்லைனாலுமே எந்த பிரச்சனையும் இல்லை. ஸ்கூல் புக்கில் எந்தெந்த டாபிக் எங்கெங்கே கவர் ஆகுன்றதை அவங்க கட் பண்ணி பிடிஎஃபாகவே உங்களுக்கு குரூப்பில் ஷேர் பண்ணிடுவாங்க. ஸ்கூல் புக்ஸ் எல்லாமே நீங்கள் கலெக்ட் பண்ணுற வரை அந்த பிடிஎஃப் கூட யூஸ் பண்ணி படிச்சுக்கலாம். முக்கியமாக இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பைலிங்குவல் test batch. நீங்கள் தமிழ் மீடியமாக இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் மீடியமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு G S and maths test questions ஃபுல்லாகவே பைலிங்குவலாக தான் கொடுப்பாங்க. சாம்பிளுக்காக ஒரு மாடல் கொஷின் பேப்பருமே நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். அண்ட் டெஸ்ட் ஷெடியூலுக்கான பிடிஎஃப்மே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இது வந்து பெய்டு test batch தான். இதோடைய ஃபீஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு அமௌண்ட் பே பண்ணிவிட்டு நீங்கள் வாட்ஸ்அப் ஆர் டெலிகிராமில் ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணிவிட்டு உங்கள் நேம் அண்ட் ஜெண்டர் என்னவோ அதை சொல்லிட்டீங்கன்னா உங்களை ஒரு டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிடுவாங்க. எந்த டவுட்டாக இருந்தாலுமே நீங்கள் அந்த நம்பரில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணி கொடுப்பாங்க. இந்த டெஸ்ட் எப்படி நடக்கும்னா every week Saturday evening seven தேர்ட்டிக்கு உங்களுக்கு கொஷின் பேப்பர் பிடிஎஃப் ஃபார்மெட்டில் சென்ட் பண்ணிடுவாங்க. ஒன் ஹவர் கழிச்சு எட்டரை மணிக்கு ஆன்சர் கீயுமே உங்களுக்கு பிடிஎஃபாகவே கொடுத்துருவாங்க. Suppose seven thirty to eight தேர்ட்டிக்குள்ளே உங்களால் டெஸ்ட் அட்டன் பண்ண முடியலன்னா உங்களுடைய ஃப்ளெக்சிபிள் டைமில் எப்போ வேணாலும் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து கூகுள் ஃபார்ம் லிங்க் ஒன்று கொடுப்பாங்க. டெஸ்ட் முடிச்சதுக்கப்புறம் அதில் போயிட்டு உங்களுடைய மார்க், உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்டை வந்து நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்கன்னா டூ டு த்ரீ டேஸில் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டுமே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஸோ that நீங்கள் ரேங்க் லிஸ்ட் பார்த்துட்டு மற்றவங்கலாம் எப்படி மார்க் எடுக்கிறாங்கன்னு பார்க்கும்போது உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த கொஷின் பேப்பர், ஆன்சர் கீ எல்லாமே பிடிஎஃப் ஃபார்மேட்டில் இருக்கிறதுனால நீங்கள் எப்போ வேணாலும் அதை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஈவன் உங்களுக்கு தேவைன்னா பிரிண்ட் கூட பண்ணிக்கலாம். இந்த test batch complete ஆனதுக்கப்புறம் குரூப் ஃபோர் முடிஞ்சதுக்கப்புறம் கூட அதை நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த test batch வந்து அக்டோபர் லெவன் ஸ்டார்ட் ஆகுது. இவங்க வந்து தமிழுக்குமே தனியாக test batch போடுவாங்க. இப்போ அக்டோபர் லெவன் வரைக்கும் ஜிஎஸ் அண்ட் மேக்ஸ்க்கான அட்மிஷன் போயிட்டுருக்கு. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக செக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அக்டோபர் லெவனுக்கு அப்புறம் தமிழுக்கான test batch செப்பரேட்டாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுலேயும் நீங்கள் தேவைப்பட்டால் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த டெஸ்ட் பேட்ச்க்கான Test Schedule பிடிஎஃப், அதுக்கப்புறம் மாடல் டெஸ்ட் கொஷின் பேப்பர், அந்த டெலிகிராம் குரூப்போடைய லிங்க், அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாத்தையுமே நம்மளுடைய வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த test batch budget ஃப்ரெண்ட்லியாக நியூவாக படிக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு டிஎன்பிஎஸ்சி படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணிடுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். Bye bye.